Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம தினமும் ஒரு கிளாஸ் தண்ணீரில் இந்த பொருளை கலந்து வீட்டு வாசலில் வைங்க. துஷ்ட சக்திகள், கெட்ட அதிர்வலைகள் நீங்கும், அதிசயம் நிகழும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே நம்ம வீட்டில் வந்து ஏதாவது ஒரு தீய சக்திகளின் தொந்தரவு, அமானுஷ்ய சக்திகளின் ஒரு நடமாட்டம், அந்த கெட்ட அதிர் அதிர்வலைகள், அதாவது இந்த நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி கண்டிப்பாக நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும். அந்த நெகட்டிவ் அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் நம்ம வீட்டில் எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது. வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, உடல்நல கோளாறுகள், இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் வந்து நம்ம வீட்டில் அந்த நெகட்டிவ் எனர்ஜியால் கண்டிப்பாக நடக்கும். நம்ம வீட்டில் வந்து ஒரு தெய்வீக சக்தி இருந்தால்தான் அந்த நெகட்டிவ்லாம் நீங்கும். அதனால் அந்த மாதிரியான ஒரு நெகட்டிவை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு டம்ளர் தண்ணீரோடு இந்த பொருளை கலந்து நீங்கள் தினமும் வந்து உங்கள் வீட்டு வாசலில் வச்சு பாருங்கள். அந்த நெகட்டிவ்லாம் நீங்கி அந்த தீய சக்திகள், கெட்ட அதிர்வலைகள் அனைத்தும் வந்து நீங்கி உங்கள் வீட்டில் நல்லது மட்டுமே நடக்கும். அது எப்படி பண்ணுறது, என்ன பொருள் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் மட்டும் கிடையாது, உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவையும் நீக்கி கண்டிப்பாக பாசிட்டிவ் வைப்ஸை உங்களுக்குள்ளும் உணர வைக்கும். நம்ம வந்து பாசிட்டிவாக இருந்தாலே போதும், நமக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எந்த ஒரு நெகட்டிவான விஷயங்களும் நம்மளுக்கு வந்து நடக்காது. இதற்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். தண்ணீர் வந்து ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணீர் வந்து இயற்கையாக அதுக்கு வந்து ஒரு தெய்வ சக்தி வந்து இருக்கின்றது. அதனால தான் இந்த தண்ணீரோடு நம்ம இயற்கையாக கிடைக்கக்கூடிய இன்னொரு தெய்வ சக்தி வாய்ந்த பொருளை வந்து இதில் கலக்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல் உப்பு தான். இது வந்து எல்லார் வீட்லேயுமே நம்ம வந்து வச்சுருப்போம். எதற்காக இந்த கல்லுப்பு வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்லுப்பு கடலில் இருந்து நம்மளுக்கு கிடைக்கின்றது. அதுவும் அந்த மகாலட்சுமி பிறந்த அந்த கடலில் இருந்து கிடைப்பதன் மூலம் இந்த கல்லுப்பிற்கும் அந்த தெய்வ சக்தியும் லட்சுமி கடாட்சமும் இருக்கின்றது. இந்த கடல் நீர் பார்த்தீங்கன்னா அந்த உப்பு கரிக்கின்ற அந்த கடல் நீரில் நம்ம வந்து குளித்தாலே புனிதம் அடைந்து விடுவோம், நமது பாவங்கள் தீட்டுக்கள் இதெல்லாம் வந்து நீங்கி விடும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த கடல் நீருக்கு அப்படி ஒரு சக்தி வந்து இருக்கின்றது. அதே போல்தான் அந்த கடலில் இருந்து வரக்கூடிய அந்த உப்பு, அந்த உப்பு வந்து நம்ம தண்ணீரோடு கலந்து அந்த கடல் நீருக்கு சமமாக நம்ம வீட்டில் வந்து நம்ம வந்து செய்ய போகிறோம். நம்ம வந்து ஏதாவது புனித ஸ்தலங்களுக்கு போனோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த கடல் நீரை தீர்த்தமாக வாங்கிட்டு வந்து நம்ம வீடுகளில் தெளிக்கின்ற அந்த பழக்கம் வந்து இருக்குது. இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் அந்த தீய சக்திகளோ இல்லை கண்ணுக்கு தெரியாத ஏதாவது நெகட்டிவோ இருந்தால் நீங்கிவிடும் அப்படின்றதுனால தான். அதனால் இந்த ஒரு டம்ளர் சுத்தமான தண்ணீரை வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அதுக்கப்புறமா அதில் ஒரு ஒரு ஸ்பூன் நல்லா கல்லுப்பு போட்டு கலக்கி விட்டுருங்க.
வந்து கண்ணாடி டம்ளர் யூஸ் பண்ணீங்கன்னா நல்லது. கண்ணாடி பவுலோ அல்லது இந்த டம்ளரோ வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த உருளி இருந்தால் கூட அதை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த தண்ணீரை நீங்கள் காலையிலேயே நீங்கள் என்ன பண்ணிருங்க, எடுத்து கொண்டு போய் உங்கள் நிலைவாசல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வெளியில் வந்து நீங்கள் ஒரு ஓரமாக அதை யாரும் தட்டி விட்டுறா மாதிரி நீங்கள் வந்து வச்சிருங்க. ஏதாவது ஒரு மறைவிடம் இருந்தால் கூட நீங்கள் பரவாயில்ல, அந்த இடத்துல நீங்கள் வைத்து விடலாம். அந்த தலைவாசலுக்கு நம்ம வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுது அது வெளியில் வந்து இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை. மறுநாள் காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக அந்த தண்ணீரை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து சிங்க்லையோ வெளியிலையோ ஊற்றிட்டு கழுவி நல்லா வாஷ் பண்ணிட்டு மறுபடியும் தண்ணீரை பிடிச்சி இதே மாதிரி ஒரு ஸ்பூன் உப்பை போட்டு நீங்கள் வந்து வைங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்வதன் மூலம் உங்கள் வீட்டிற்குள்ளேயும் சரி, வீட்டிற்கு வெளியும் சரி, அல்லது உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் அனைத்தையும் நீக்கிவிடும். வீட்டிற்குள் எந்த தீய சக்திகளோ அல்லது இந்த செய்வினை இந்த மாதிரி கோளாறுகளோ இருந்தாலும் அதுவும் வந்து கூடிய விரைவில் வந்து நீங்கிவிடும். கண்ணுக்கு தெரியாத அந்த தீய தொந்தரவுகள், கெட்ட அதிர்வலைகள் உங்களுக்கு வந்து இருந்துச்சு அப்படின்னா எல்லாமே வந்து நீங்கி உங்கள் வீட்டில் வந்து அடுத்தடுத்து வந்து ஒரு தெய்வீக சக்தி, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து தெய்வ ஆற்றல் வந்து இருப்பதை நீங்களே வந்து உணர்வீங்க. அந்த மாற்றம் உங்களுக்குள் நிகழும், உங்கள் வீட்டில் வந்து நிகழும். இந்த உப்பு நீர் வந்து உங்கள் வீட்டையும் உங்களையும் நிச்சயமாக பாதுகாக்கும். அந்த பாதுகாப்பு வளையத்திற்குள் நிச்சயமாக உங்களுக்கு எந்த ஒரு தீய சக்திகளின் தொந்தரவோ தொல்லைகளோ கண்டிப்பாக இருக்காது. உங்கள் வீட்டில் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் கூட அந்த நோய் நொடிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்துவிடும். இந்த உப்பு நீர் பரிகாரம் வந்து ஒரு எளிமையான பரிகாரமாக சொல்லப்படுகின்றது. எத்தனை நாள் சொல்லணும் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அந்த நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் தினமுமே இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஒரு ஒரு வாரம் செஞ்சு பார்க்கும் பொழுதே அந்த மாற்றத்தை நீங்கள் வந்து கண் கூட பார்ப்பீங்க. அதனால் இது உங்களுக்கு நல்லா இருக்குது, நம்ம வீட்டில் வந்து இது ஒரு புதுவித ஒரு எனர்ஜியை வந்து உருவாக்குது, ஒரு தெய்வ ஆற்றலை வந்து உருவாக்குது அப்படின்னா தினமுமே இதை வந்து நீங்கள் செய்யுங்க. இதை செய்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப செலவு பண்ண வேண்டாம், ரொம்ப நேரம் எடுத்துக்காது. அதனால் இதை கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா விடவே மாட்டீங்க. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பலனுள்ள ப பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.